விநாயகரே வினை தீர்ப்பவரே, யானை முகம் கொண்ட ஞான கடவுளே விநாயகரே வினை தீர்ப்பவரே.
எப்படி காலையில நல்ல படம் போடுதல ஏட்டி என்ன இது வேஷம்?
வேஷம் இல்லை, ஞானம் பிறந்திருக்கு. காலையில் எந்திரிச்சது நல்லா குளிச்சு முழுவி இந்த மாதிரி சாமி படத்துக்கு போட்டாவுக்கு நல்லா இந்த மாதிரி தீபாராதனை காமிச்சு அதுக்கப்புறமா புருஷங்காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா அந்த நாள் நல்லபடியாக அமையும்.
ஏ கடவுளே, இது உலக மகா நடிப்பெல்லாம் இருக்கு.
எங்கள் பாபு மனசா ஒரு நிமிஷம் இங்கே வாங்கலேன்.
பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு நெட்டம்மா, இரு வாரேன். கீதாக்கா கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
நல்ல சாமி கும்பிட்டுக்கோங்க பாபு மனசா. இந்த நாள் இனிய நாளாக அமையணும், உங்கள் வேலைலாம் நல்லபடியாக போகணுன்னு.
ஆ சரி சரி.
ஒரு நிமிஷம் இருங்க, புருஷன் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மனித கடவுளே.
நல்லா இரி நல்லா இருட்டி.
எம்மா எம்மா எம்மா, சினிமால தான் சேர போறா போலுக்கு. ஏ கடவுளை, எல்லா நடிகை தோத்து பேர் வாழ்வோம்.
அப்பனே விநாயகா, நாங்கள் ஜோடியாக சந்தோஷமாக இருக்கணும். எங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் வரக்கூடாது. என்னுடைய மாமியாருக்கும் நான் சந்தோஷமான ஒரு மருமகளாகவும், எங்கள் மாமனாருக்கும் நான் ஒரு சந்தோஷமான மருமகளாகவும், எல்லாருக்கும் ஒரு நல்ல பிள்ளையாகவும் எனக்கு அறிவை கொடுங்க, அறிவை கொடுங்க, அறிவை கொடுங்க.
மருமவ நல்லா மாறிட்டா.
இவளா மாறிட்டா. இவ என்ன நடிப்படி படம் எனக்கெல்லாம் தெரியும்.
ஜெய் ஆஞ்சநேயா.
நெட்டம்மா அது விநாயகர்.
ஆ sorry sorry. Jai விநாயகரே போற்றி போற்றி.
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. சரி நெட்டம்மா, நான் ஆபீஸ் போயிட்டாரேன்.
சென்று வாருங்கள் வெற்றியோடு, வெற்றி நமதே.
ஆமா, இவ புருஷன் போறக்கு போறாரு, ஆளு மண்டை பாரு பாட்டி. ஏன்டி இப்படி நடிக்க?
எல்லாம் என் மேலே கடும் கோவத்தில் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாள் படத்தை போட்டால் மட்டும்தான் நம்மளை கொஞ்சமாட்டு பிடிக்கும். இல்லைன்னா ஒரேடியாக நம்மளை ஓரம் கட்டிடுவாவோ. அதுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் சாமி கும்பிட்றது நல்ல பழக்கம் தானே.
ஆ நீ நடத்து நடத்து.
அத்தை பாட்டிமா, அத்தை பாட்டிமா, இன்னைக்கு பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். காலையிலக்கு ஏதாட்டும் பொங்கல் கிங்கல் போட்டு தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மதியானத்துக்கு சாம்பார் வச்சிருங்க. அசைவம் தொற்றவே கூடாது.
இந்த படம்லாம் வேற எங்கேயாவது போடு, நான் நம்ப மாட்டேன்.
செல்லம்மா, மருமவ சொல்றாள்ல, கேட்ட மாதிரியே பொங்கல் போட்டு கொடு. மதியானத்துக்கு சோறு சாம்பார் அவியல் வை.
நீடூடி வாழ்க தாத்தா மாமா.
<laughs> சரி சரி.
என்ன நடிப்பு ஏ அப்பப்பப்பா.
பூஜை இனிதாக முடிந்தது. வாங்க கீதாக்கா, வெளியே போவோம்.
Okay, come on. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. முடி நல்லா அலசணும். முடியை நல்லா அலசிட்டு அப்புறம் மண்ணை கொண்டு மண்டையில நல்லா தேய்க்கணும்.
எத்தோய் எத்தோ இங்கேயா இருக்கீங்க? உங்க மாவ எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கா உங்களை.
தாத்தா மன்னிச்சிருங்க, தெரியாம உங்க வயல்ல வந்து குளிச்சிட்டேன்.
தாத்தாவா? நான் உங்க மருமவன், உங்க மாவளை கட்டினவன்.
தாத்தாயம் அவளுக்கு ஆறு வயசு தான் ஆகுது. உங்களை எப்படி கெட்ட முடியும்? ஆ என்ன பேச்சு பேசுதாரோ தெரியலையே.
ஐயோ அத்தைக்கு நாளாவ நாளாவ ஒண்ணு நான் மறந்து பின்னாடி நோக்கி போறாவளே. ச வாங்க, உங்க மாவ தேடிட்டு இருக்கா.
தாத்தாவை பள்ளிக்கூடம் போயிருக்கா.
என் கூட வாங்க, உங்க வீட்டுல கொண்டு விடுதேன்.
சரி தாத்தா.
நல்லா இருக்கு. இவங்க மகளை கட்டின பாவத்துக்கு நான் இவங்களுக்கு தாத்தாவா?
தாத்தா போற வழியில என்னைய கடத்திடுவாரோ?
பயமா இருக்க. எம்ஜிஆர் படத்துல வரும்ல அப்படி. நாளைக்கு எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகுதே, என்ன செய்ய போகணும்.
யாத்தே நல்ல விடிஞ்சு போச்சு. இன்னைக்கு தானே ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போகணும்னு சொல்லியிருந்தோம். இந்த மனுஷன் வேற வாயப்படந்து தூங்குறாரு. முதல்ல நம்ம போய் ரெடி ஆயிட்டு வருவோம். ஜங் ஜங் சக் ஜங் சக். ஏங்க எங்க ராசையா? ஐயா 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 ராசையா, எந்திரிங்கய்யா எந்திரிங்கய்யா, ரெஜிஸ்டர் ஆபீஸ் போகணும் ஐயா.
காலை வணக்கம் ராசாத்தி.
காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். வாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ் போவோம்.
ஆமா, இன்னைக்கு தானே நம்ம பத்திரப்பதிவு பண்ண போறோம். இரு, எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துட்டு வாரேன்.
எம்மா பத்து கோடியா இருபது கோடியா ஐம்பது கோடியானே தெரியலையே. எல்லா டாக்குமெண்ட்லையும் பானுமதிக்கு உரிமை பானுமதிக்கு உரிமைன்னு எழுதணும்.
ராசாத்தி,
எப்பா எம்பிட்டு டாக்குமெண்ட், இவ்வளவு சொத்து ஏகப்பட்டது தரம் போலயே. ராசையா, இது எல்லாமே இடத்தோட தான் பங்களாவா என்னது?
எல்லாமே இருக்கு. இடங்கள், வீடுகள், பங்களாக்கள் எல்லாமே.
சீக்கிரம் வாங்க, நல்ல நேரம் முடியதுக்குள்ள போயிட்டு வந்துருவோம். காயத்ரி பொழைக்க தெரியாதவ இம்பிட்டு பெரிய பணக்காரனை விட்டு ஓடிட்டா பத்திய கிறுக்கி. எப்பா சரியான சிரிப்பு தான் நினைச்சாலே. கிறுக்கி கிறுக்கி. உங்க அக்கா கிட்ட எதுவும் சொல்லாண்டா சொல்லாண்டா, சும்மா ஏதாட்டும் சொல்லுங்க.
தம்பி சொத்து பத்திரத்தை தான் தூக்கிட்டு எங்கேயா போற?
அக்கா, எல்லாத்தையும் நம்மளுடைய ராசாத்தி பேரில் மாற்றப் போகிறேன்.
முட்டாள் பெத்த முட்டாள் பையன் மவனே, உன் கூட பிறந்த அக்கா இருக்கே, எனக்கு ரெண்டு பிள்ளைகளும் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு எவ்வளோக்கோ பின்னாடி சொத்து எழுதி வைக்க போறியோ?
பொண்டாட்டினா சரி பாதி.
கேரு பானுமதி, உன் போக்கே சரியில்லை.
ஆ அவர் ஏன் பெருசா எனக்கு எழுதி தந்தா உங்களுக்கு என்ன?
தம்பி தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க, நீ தெளிவாவே இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
சும்மா இருக்கா, ராசாத்தி என் உயிரில் கலந்தவள்.
ஐயோ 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 ஐயோ, மொத்த சொத்து இந்த கிறுக்கி கிட்ட போயிட்டுனா அவ்வளோதான். இவ ரொம்ப ஆடுவாள, நானும் தெருவில் தான் போய் பிச்சை எடுக்கணும்.
ராசியா நேரத்தோடி வாங்க, உங்க அக்கா ஏதாட்டும் பண்ணிடுவா.
ஐயோ ஐயோ ஐயோ, என் சொத்தெல்லாம் பெரும்புல இந்த பையன் இப்படி அலைதானே, நான் என்ன செய்வேன்? பேசாம பெறத்தாலே ஓடிராண்டிதான்.
வாங்க வாங்க நேரத்தோடி வாங்க, ஆபீஸ் அடைச்சிடாம.
காலை பதினோரு மணி தான் ஆகுது, அப்படிலாம் அடைக்க மாட்டாங்க.
நம்ம நேரத்துக்கு அவனது செத்துக்கிட்டு போயிட்டான்னு சப்புன்னு போட்டு அடைச்சிட்டு ஓடிடுவாவோ.
யாரு சாவார்கள்?
ஏதாட்டு பெரிய அளவு மண்டே கிண்டே போட்டாவனா கடை கடன்னு எல்லா ஆபீஸையும் மூடிட்டு ஓடிடுவானுவோ. வாங்க போவோம்.
மற்றவர்களை மரியாதை இல்லாம பேசக்கூடாதுமா.
பொல்லாத மரியாதை அவனுக்கு என்ன தெரியவா போதுதான் பேசுறது. சினிமா நடிக்கிறத கூட அவன் இவன் பேசுறதோ அதுக்கு நேர்ல பார்த்தா அவனா சொல்ல முடியும், செவுட்டுல அடிச்சிட மாட்டானா? அதெல்லாம் நமக்குள்ள பேசிக்கிட்டதுதான்.
தம்பி நில்லுப்பா, தம்பி நில்லு.
யாத்தே குடுமிக்காரி பின்னாடி எல்லாம் வந்திருக்கா, விளங்காதவளா இருக்கல, நான் இப்ப என்ன செய்வேன்? எங்க ராசையா வாங்க, நம்ம சீக்கிரமா போய் ஒரு ஆபீசரை பிடிச்சு அம்பிட்டையும் பேருக்கு மாத்தி விடுவோம்.
அக்கா புரிஞ்சுக்கோக்கா, அவள் என்னில் பாதி.
மெண்டல் பயல, நீ இன்னும் தெளிவா கூட இல்ல. நீ தெளிவா அந்த மாதிரி முடிவெடுத்திருந்தா கூட நான் யோசிச்சிருப்பேன். இப்ப மெண்டலா இருக்க.
நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்க்கா, நீ போ.
ஆபீசர் ஐயா, அபிஷேகையா வெளியே வாங்க, அபிஷேகையா வெளியே வாங்க, சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
என்ன என்ன என்னம்மா இங்க சத்தம்?
ஐயா பின்னாடி நிக்கிறது என் பெருசன். இவரு அவரோட சொத்தெல்லாம் என் பேர்ல மாத்த வந்திருக்கா, கொஞ்சம் உடனே மாத்தி கொடுங்களேன்.
ஐயா, என் சொத்து பத்துக்களை அவ்வளத்தையும் என் முழு மனதோடு சுயநினைவோடு என் மனைவிக்கு எழுதி கொடுக்கிறேன். உடனேலாம் ப்ரொசீஜர் முடியாது, ஒரு வாரம் ஆகும்.
மண்டையில வாங்கி மிதிச்சு போடுவேன். ஒரு வாரம் மாமா, ஒரு வாரம். ஒழுங்கா மரியாதை அஞ்சு நிமிஷத்துல அம்பிட்டு மாதிரி மாத்தி விட்டுரு.
பைத்தியம் முடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காதீங்கம்மா, அப்படிலாம் முடியாது. டாக்குமெண்ட்டை கொண்டாங்க.
சீக்கிரம் ஒரு கையெழுத்தை போட்டு மாத்தி விடுமியா மண்டையற.
நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும் போலயே.
ஆ கோடிக்கணக்கில் இருக்கும், சீக்கிரம் மாத்தி விடுங்க.
சார், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
அவரு என்ன படிச்சிருந்தா என்ன? ஆ முதல்ல எல்லாத்தையும் மாத்தி விடியா, மீச இல்லாத மங்குனி.
நான் எம்ஏ தமிழ் படிச்சிருக்கேன். இரண்டு வருடம் தமிழ் ஆசிரியராக பணியாற்றிருக்கிறேன். ஆ,
ஐயா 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 எல்லாம் போச்சே. குடிமிக்காரி பூசணிக்காய் கொண்டு மண்டையை உடச்சு விட்டால. ஐயா பாருங்க ஐயா, ரெஜிஸ்டர் ஐயா.
எதுக்குமா அவங்க மண்டையில போய் எரிஞ்சிங்க?
பூசணிக்காவே உடையல, அப்புறம் எப்படி மண்டையில அடிபட்டிருக்கும்? கொண்டா எல்லா ஃபைலையும். என் பெருசன் பையில எல்லாத்தையும் ஏன்ட்ட கொடு. இவன் நடிச்சிட்டு கிடக்கா, இது என் தம்பி, ஏன்ட்ட கூட எல்லாத்தையும். இவன் என் சொந்த பெருசன், ஏன்ட்ட கொடு.
என்னாச்சு? இது என்ன இடம்? ஐயோ, என்னது எல்லாமே நம்ம சொத்து பத்திரமா இருக்கு. யோ, யார் யா நீ என் சொத்து பத்திரத்தை குடியா? நீங்க தானே எல்லாத்தையும் உங்க ஒய்ஃப் பேர்ல மாத்தணும். நீங்க நல்ல வந்துரும் வாயில குடியா எல்லாத்தையும்.
ராசையா எல்லா சொத்தையும் என் பேர்ல மாத்ததுக்கு தானே கூட்டு வந்தீங்க, இப்ப என்ன எல்லாத்தையும் புடுங்குதீங்க?
வாங்கி மூஞ்சில அடிச்சேன்னா மூஞ்சி பஞ்சர் ஆயிரும், தூர ஓடிரு. தமிழ் ஆசிரியர் மாதிரியே பேசலையே இவரு, ரவுடி மாதிரிலாம் பேசுறாரு.
ஐயா நீங்க சொல்லுங்க, என் பேர்ல தானே மாத்த வந்தாரு?
ஐயா தமிழாசிரியரே, உங்க மனைவி பேர்ல மாத்த தானே வந்தீங்க. யார் யா நீ? ஏன் சொத்தா எடுத்து கொடுக்கறதுக்கு நீ யாரு?
குடும்பிக்காரி சந்தோஷத்துல இருக்கா.
அக்கா, உனக்கு அறிவில்ல? நம்ம சொத்தெல்லாம் இவன் மாத்ததுக்கு எடுத்துட்டு வந்திருக்கா, நீ மண்ணு மாதிரி நிக்க.
அதை ஏன்பா கேட்க, உன் பொண்டாட்டி அடம் பிடிச்சு உன்னை கூட்டு வந்துட்டா. வா, நம்ம எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு லாக்கர்ல வைப்போம். வா மூஞ்சில கறி, வா மூஞ்சில கறி.
என்ன மேடம், என்ன நடக்கு?
என் புருஷன் ஒரு நட்டு கலண்ட மண்டையன். ஆமா, அவனுக்கு பூசணிக்காய் கொண்டு அடிச்சா நல்லா இருப்பான், திரும்ப பூசணிக்காய் கொண்டு அடிச்சா கிறுக்காயிருவான். அதை பயன்படுத்தி தான் இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கா. அக்காக்காரி சொத்த பூரா எனக்கு எழுதிட்டாருன்னு நேற்று நைட் வரைக்கும் நல்லா இனிக்க இனிக்க பேசிட்டு கிடந்தான். இன்னைக்கு பூசணிக்காய் கொண்டு அடிச்சா அவ்வளவும் கலண்டு போச்சு.
ஐயோ, இது என்ன புதுசா இருக்கு கேட்கவே.
ஐயா ஐயா கையில வாங்கி பாத்தீங்களா? அது எல்லாத்தையும் கண்ணுல ஒரு ஸ்கேன் எடுத்து வச்சிருப்பியல்ல, அம்பிட்டு என் பேர்ல மாத்தி விடுங்களேன்.
பைத்தியம் மாதிரி பேசாத போமா.
ஐயா அதை வாங்கி பார்த்தா நேரத்துக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுத்திருந்துக்கலாமையா. என் பேர்ல மாத்துங்கய்யா மாத்துங்கய்யா. இதுக்கு பேர் தான் கை கிட்டது வாய் கிட்டாம போனதா? ஐயா கடவுளே, திருப்பி கொண்டு நான் பூசணிக்காய் வச்சு அடிப்பேன், மறுபடியும் அக்காக்காரி மறுபடியும் அடிப்பா. இப்படி அடிச்சு அடிச்சே ஒரு நாள் மண்டை கலண்டு போயிருவான் போலயே. மண்டை பைய மனசார எழுதி கொடுக்கணும். நட்டு கலண்டா நம்மகிட்ட அன்பா இருக்கான், நட்டு சரியானதும் இப்படி ஓடுதானே திருட்டு பைய.